சூப்பராட்டு இன்றைக்கி பால் கடம்பு பண்ண போகிறோங்க. பாக்கெட் பால் வச்சு வீட்டிலே நம்ம எளிமையான முறையில் எப்படி பால் கடம்பு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சேம் அதே டேஸ்ட்டில் இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்தேன் நானும், ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு பால் கடம்பு பண்ண போகிறாங்க நாங்கள் வீட்டில். வீட்டில் பால் கடம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள் எங்கள் சேனலுக்கு. நிறைய பேர் லைக் பண்ணாமலே பார்க்குறீங்க, ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். ரொம்ப நல்லா இருக்குங்க பால் கடம்பு வந்து எளிமையான முறையில் வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பால் கடம்பு பண்ணுறதுக்கு வந்து எங்கள் வீட்டில் பால் முன்னால் மாடு உண்டுங்க. நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது மாடு உண்டு, நிறைய மாடு நிற்கும். ஒரு மாடு இல்லைன்னா ஒரு மாடு ஈனிக்கிட்டே இருக்குங்க. அப்போ நாங்கள் அதை டெய்லி பண்ணி சாப்பிட்டுக்கிட்டே இருப்போம் சாப்பிட்டுட்டே இருப்போம். ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. காலைல பிரேக்ஃபாஸ்ட்டே அதே முடிஞ்சிடுங்க. சாப்பிட்டோன்னா வயிறு ஃபுல்லாயிரும். அந்த மாதிரி நாங்கள் விரும்பி சாப்பிடுவோம். ஃபஸ்ட்டு பாலை வந்து மா கோயிலுக்கு ஊற்றுவாங்க, குலதெய்வ கோயிலில் வந்து ஊற்றிட்டு வருவாங்க. கிணத்துல கொஞ்சம் ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அதை பண்ணி சாப்பிடுவோங்க. நாலு நாள் வரைக்கும் பால் நல்லா தெரிஞ்சு போகாத அளவுக்கு இருக்கிறது வரையிலும் வீட்டில் காய்ச்சுவோம். அதுக்கு பிறகு பண்ணைக்கு கொடுத்துருவோம், பால் சொசைட்டிக்கு கொடுத்துருவோம். ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ரொம்ப ஹெல்த்தியும் கூடங்க. கிடச்சிச்சின்னா சாப்பிடுங்க வாங்கி, ரொம்ப நல்லது சாப்பிட்றது. சின்ன குழந்தைகளுக்கும் கொடுங்க. நம்ம அதை வந்து சாப்பிடணும் ஒரு ஆசை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி பண்ணி சாப்பிடுங்க. நான் பண்ணுற மெத்தடில் பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி டேஸ்ட்டில் இருக்கும். வந்து வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ பால் கடம்பு பண்ணதுக்கு கேஸ் ஸ்டவ் ஆன் பண்ணிடலாம். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கோங்க. அரை லிட்ரு பால் எடுத்துருக்காங்க நான். உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. பால் ஆட் பண்ணியாச்சு. நல்லா பொங்கிருச்சு பாருங்கள். அடுப்பை குறைச்சிக்கலாம். நம்ம குறைச்சிட்டு கிண்டி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். நம்ம இப்போ சீனி தேவையான அளவு சீனி ஆட் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போட்டிருக்கேன் நான் அரை லிட்டர் பாலுக்கு. உங்களுக்கு இனிப்பு எந்த அளவுக்கு தேவையோ இது நல்லா கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு அதிகமாக தேவைன்னா ஒரு ஸ்பூன் அதிகமாக போட்டுக்கோங்க. மில்க் பவுட்ருங்க, பால் பவுட்ரு போட்டிருக்கேன் நாலு ஸ்பூனு. பால் நல்லா கொதிக்க விட்டு தான் பால் பவுட்ரு ஆட் பண்ணணும். ஃபஸ்ட்டு பா பச்சை பால் ஆட் பண்ணிங்கன்னா கரையாது உங்களுக்கு. நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சி விட்டுக்கோங்க. சீனியும் பால் பவுட்ரும் நல்லா கரைஞ்சிட்டு இப்போ அகரகர் ஆட் பண்ணிடலாங்க. அகரகர் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். சின்னதாட்டு கட் பண்ணி போட்டுக்கோங்க. கடல் பாசின்னு சொல்லுவாங்க. ரொம்ப நல்லது சாப்பிட்றதுக்கு, உடம்பு வந்து கூலாக இருக்குங்க. இப்போ வாசனைக்காண்டி கொஞ்சோண்டு வெண்ணிலா எசன்சி ஆட் பண்ணிடலாம். ஒரு அரை டீஸ்பூன் போடுங்க போதும். கொஞ்சம் திக்காக ஆரம்பிச்சிருச்சு. நல்லா திக்காயிருச்சுங்க. எந்த அளவுக்கு திக்கானா போதும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த மாதிரி பவுலில் தான் நான் ஊற்ற போகிறேன். சின்ன சின்ன கிளாஸு டீ கிளாஸ்லேயும் ஊற்றிக்கிடலாம். உங்களுக்கு எதில் விருப்பமோ அதில் ஊற்றிக்கோங்க.
யாருக்கெல்லாம் பால் கடம்பு பிடிக்கும்னு கமெண்ட்ஸ் பண்ணுங்கங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். நான் சின்ன பிள்ளையில ரொம்ப சாப்பிட்ருக்கேன். ஆனால் இப்போ கிடைக்க மாட்டேங்குது எனக்கு. நம்ம சிட்டியில் இருக்கனால சிட்டியில் வந்து கிடைக்காதுங்க அதிகமாட்டு. இப்போ பவுலில் ஆட் பண்ணியாச்சு. கொஞ்சம் எண்ணெயாவது நெய்யாவது தடவிட்டு இந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா முழுமையாட்டம் ஆறணுங்க. ஆற வச்சு எடுத்தாச்சு. ரெண்டு மூணு மணி நேரம் ஆயிருக்கு ஆறதுக்கு. ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்தீங்கன்னா ஒரு பூட்டை வந்துடுங்க. ஒரு தட்டின உடனே கீழே விழுந்துடும் உங்களுக்கு. ஃப்ரீசரில் வச்சு சாப்பிடணுன்னா ஃப்ரீசரில் கூலிங்க எடுத்து சாப்பிடுங்க. நான் ஃப்ரீசரில் வைக்கல. சூப்பராட்டு பால் கடம்பு பண்ணியாச்சுங்க. வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிங்க, லைக் பண்ண மாட்டேங்கிங்க. ஒரு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போ கட் பண்ணி நம்ம எடுத்துக்கிடலாம். வா, சூப்பராக இருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. பாலில் பண்ணி கொடுக்குறது ரொம்ப நல்லதுங்க. பால் சாப்பிட்றது. கடம்பு பால் கிடச்சிச்சின்னா காய்ச்சி சாப்பிடுங்க. நம்ம தாய்ப்பாலுக்கு சமங்க. தாய்ப்பாலில் வந்து எவ்வளோ சத்து இருக்கோ அதே மாதிரி கடம்புலேயும் சத்து இருக்குது. டெலிவரி ஆனோடனே தாய்ப்பால் நம்ம எப்படி ஃபஸ்ட்டு கொடுக்கோமோ குழந்தைகளுக்கு அதே மாதிரி தாங்க பசுமாட்டு பாலும். மாடு ஈன்றதும் நம்ம அந்த பாலை குடித்தோம்னா ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கு. எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்கள் பார்க்கறதுக்கே. சூப்பராக இருக்குங்க. சூப்பராகிட்டு பால் கடம்பு பண்ணியாச்சுங்க. அரை லிட்டர் பாலில் பண்ணியிருக்கேன். இந்த மாதிரி நீங்களும் விட்டு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி வந்துச்சுங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.